ராணி, என்னை விட்டு போகாத ராணி, நில்லு ராணி. ரிஷி, முதல்ல என் கையை இப்ப விட போறீங்களா இல்லையா? நான் சொல்றத கேளு ராணி, முதல்ல என்னை திரும்பி பாரு. என்ன இப்ப சொல்ல போறீங்க? உங்ககிட்ட எனக்கு பேச இஷ்டம் இல்லை. நான் எங்க அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி வர வைக்கிறேன், அவர்கிட்ட நீங்க பேசுங்க எதா இருந்தாலும். எப்போ நான் சமைக்கிற சாப்பாடை நீங்க வந்து நாய்க்கு போட்டீங்களோ அப்பவே எல்லாம் முடிஞ்சு போச்சு. பொண்டாட்டி சமைக்கிற சாப்பாடை யாருன்னா நாய்க்கு போடுவாங்களா? நான் உங்களுக்கு எவ்வளோ ஆசை ஆசையாக சமைச்சு கொண்டு வந்து கொடுத்தேன், எவ்வளோ ஆசை ஆசையாக பேக் பண்ணேன். நீங்கள் இப்படி என்னை ஏமாத்துவீங்க நான் கொஞ்சம் கூட நினைக்கல ரிஷி. போங்க. ஹலோ அண்ணா, எங்கே இருக்கீங்க? உடனே என் வீட்டுக்கு வாங்க. ராணி, நான் சொல்றதை கேளுமா. உனக்கு யாருமா அப்படியெல்லாம் சொன்னது? நம்ம புள்ள சோட்டு தான் சொன்னான். ஏன் அதுவும் பொய்ன்னு சொல்ல போறீங்களா இப்போ? இல்லைம்மா இல்லைம்மா, நான் அப்படி சொல்ல வரலம்மா.
தங்கச்சி, என்னம்மா ஆச்சு? எதுக்குமா ஃபோன் பண்ணி என்ன வர சொன்ன? என்னம்மா ஆச்சு?
அண்ணா வந்துட்டீங்களா அண்ணா?
எதுக்குமா இப்ப அழற? என்னம்மா ஆச்சு? அண்ணன்கிட்ட சொல்லுமா, எதா இருந்தாலும் சொல்லுமா.
அண்ணா அண்ணா, இவரு நான் சமைக்கிற சாப்பாட்டெல்லாம் எப்பவுமே நாய்க்கு தான் போடுறாரு அண்ணா. நீங்களே கேளுங்கண்ணா இந்த அநியாயத்தை.
மாப்பிள்ள, என்ன இதெல்லாம்?
ஐயோ மச்சான், அப்படி இல்லை மச்சான், கோவப்படாதீங்க மச்சான். நான் சொல்றதை கொஞ்சம் நீங்களாச்சும் பொறுமையாக கேளுங்க மச்சான்.
என்ன சொல்ல போறீங்க மாப்பிள்ள இப்போ? நான் உங்களுக்கு என் தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது நான் என்ன சொன்னேன்? என் தங்கச்சி கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரக்கூடாதுன்னு சொன்னேனா இல்லையா? இப்ப நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்க?
ஐயோ மச்சான், நான் சொல்றதை கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க மச்சான். கேளுங்க அண்ணா, கேளுங்க, நல்லா கேளுங்க இந்த மனுஷனை.
நீ கொஞ்சம் பொறுமையாயிருமா தங்கச்சி. மாப்பிள்ள, நீங்க இதுக்கு என்ன சொல்ல போறீங்க இப்போ?
ஐயோ மச்சான், நான் ஆஃபீஸ்க்கு சாப்பாடு கொண்டு போகிறது என்னமோ உண்மைதான், சாப்பாடு நல்லா இல்லைன்னு சொன்னதும் என்னமோ உண்மைதான். ஆனால் நான் சாப்பிட்டு மீதி இருக்க சாப்பாடை தான் மச்சான் நான் நாய்க்கு போட்டேன். அதை சோட்டு தப்பாக ஏதோ புரிஞ்சுக்கிட்டு சொல்லிட்டான் மச்சான். நான் என்ன மச்சான் பண்ணுறது?
ஆ, என்ன மாப்பிள்ள சொல்றீங்க?
ஆமாம் மச்சான், இதான் மச்சான் நடந்த உண்மை.
தங்கச்சி, முதல்ல அழுத நிறுத்து. தங்கச்சி, நீ பண்றது ரொம்ப தப்புமா. டக்குன்னு கோவப்படக்கூடாதுமா. முதல்ல மாப்பிள்ளை என்ன சொல்ல வர்றாரு நீங்க முதல்ல கேளுமா, அப்புறம் நீ கோவப்படு. இப்ப மாப்பிள்ளை மேல எந்த தப்பும் இல்லை தெரிஞ்சு போச்சுல்ல. இப்ப இதுக்கு என்னம்மா பண்ண போற?
ஆ ஐயோ அண்ணா, நான் தானா தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அண்ணா.
என்கிட்ட மன்னிப்பு கேட்டு என்னம்மா பிரயோஜனம்? மாப்பிள்ளை கிட்ட முதல்ல மன்னிப்பு கேளு.
என்னங்க, என்னை மன்னிச்சிடுங்க, நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேங்க, என்னை மன்னிச்சிடுங்க. இனிமேட்டு அந்த தப்பு பண்ண மாட்டேங்க. ஐயோ என்னை மன்னிச்சிடுங்க, உங்க காலில் கூட வேணாலும் விழுறேங்க, என்னை மன்னிச்சிடுங்க. பரவாயில்ல ராணி, விடு ராணி. இதோட இந்த டாப்பிக்கை நம்ம ரெண்டு பேருமே பேச வேணாம், விடு. இனிமேட்டு நமக்குள்ள சண்டை வேணாம், சரியா? ஆமாங்க, சரிங்க. ஆனால் என்னை மன்னிச்சிடுங்க. பரவாயில்ல ராணி, இருக்கட்டும் விடு. அண்ணா, நீங்களே என்னை மன்னிச்சிடுங்க அண்ணா.
பரவாயில்ல ராணி, இருக்கட்டும். இனிமேட்டு யோசிக்காம எதையும் பேசிடாத, சரியா?
சரிங்க அண்ணா.
சரி, நான் அப்போ கிளம்புறேன் மாப்பிள்ள.
இருங்க மச்சான், சாப்பிட்டுட்டு போவீங்க.
பரவாயில்ல, இருக்கட்டும் மாப்பிள்ள, இன்னொரு நாள் வந்து சாப்பிட்றேன்.
சரிங்க அண்ணா.
மாப்பிள்ள, தங்கச்சி, நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வாங்க டின்னர் சாப்பிட.
சரி மச்சான். ம், சரிங்கண்ணா. பாய்ண்ணா.
பைமா தங்கச்சி, பை மாப்பிள்ள.